ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு plants கலெக்ட் பண்ண போகிறோம். இங்கே ஒரு சூப்பர் plant இருக்குது நம்ம டேங்கில் வைக்கிறதுக்கு. ஸோ அதை நம்ம கலெக்ட் பண்ணோம். இங்கே பாருங்கள், கிடச்சிச்சு plant. அதில் plant name தெரியல, ஆனால் வந்து இது வந்து பாண்டில் எல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பரான plant இது. ஸோ ஆனால் எப்போவுமே தண்ணி இருக்கணும். கட் பண்ணுங்க. பாருங்கள் மக்களே, யானைவணங்கிசெடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம இதுலேருந்து பாண்டுக்காக இதுலேருந்து செடி எடுக்கிறோம். பாருங்கள், செடி இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதில் இன்னொரு வெரைட்டி இருக்குது, கீழே காட்டுங்க பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிளான்ட் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. இதுவும் யானைவணங்கிசெடி தான். தண்ணி இருக்குது பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து பாண்ட் செட்டப்புக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும் இது எல்லாமே. இது வந்து யானை வணங்கியில் ஒரு வெரைட்டி தான் இது. ஸோ பாருங்கள், அது உங்களுக்கு செடி காட்டுறேன் பாருங்கள். இது ஒன்று காட்டியிருக்கேன், யானை வணங்கி. அதோட சின்ன செடிங்க எல்லாமே இந்த மாதிரி தான் வரும், தும்பிக்கை இருக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஸோ இது வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு வெரைட்டி. அடுத்தது வந்து இன்னொரு வெரைட்டி வந்து அதே இதில் இன்னொரு வெரைட்டி யானை வணங்கி செடியில் பாருங்கள். இதுவும் அவைலபிள் தான் இருக்குது. இது பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள் யானைவணங்கிசெடி, அதோட இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், பக்காவாக இருக்கும். ஸோ யாருக்கா வேணாலும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பிளான்ட்டும் இருக்குது. இது வந்து பாருங்கள், யானைவணங்கி செடியில் வந்து இன்னொரு வெரைட்டி. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதோட இலையை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ தண்டு சின்ன இலை வந்து இப்படி தான் இருக்கும். இதை காட்டுங்க வீடியோவில், இந்த மாதிரி இருக்கும். பக்கத்தில் லைட்டு பக்கத்தில் இந்த பாருங்கள், இலையை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் யானைவணங்கிசெடி. கட் பண்ணிதாங்க ஒரு வாட்டி. அடுத்த பாருங்கள், இன்னொரு plant நம்ம எடுக்க போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பாண்டு செட்டப்புக்கு சூப்பரான செடிங்க. சைடில் வந்து செட் பண்ணி வச்சாலே போதும், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், அடுத்தது ஒரு plant எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ரெயின் ஃபாரஸ்ட் பிளேஸில் தான் இந்த மாதிரிலாம் கிடைக்கும், மற்ற இடத்துல கிடைக்காது. எப்போவுமே வந்து மண்ணெல்லாம் ஈரப்பதத்தில் இருந்தால் மட்டும்தான் இது கிடைக்கும். பாருங்கள் இந்த மாதிரி plant. ஸோ இது வந்து வீட்டுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு வைக்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ வெளி இடத்துல எல்லாம் இது ஹை ரேட்டில் சேல் பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து நிறைய பேர் இந்த செட்டப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்காது இது. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ வந்து தண்ணி வந்து எப்போவுமே ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்கணும். பாருங்கள், எல்லாமே வந்து ஃபுல்லாக பிளான்ட்ஸ் தான் இருக்குது இங்கே. கிட்டத்தட்ட ஒரு 10 வெரைட்டி கிட்ட இந்த இடத்துலயே நமக்கு கிடைக்கும். எடுத்தாச்சா? பாருங்கள், இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட் பிளான்ட்டு இது. வந்து கிட்டத்தட்ட வெளியே எல்லாம் ஒரு 5000 ரூபா 6000 ரூபாய் சேல் பண்ணுற பிளான்ட்டு. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நமக்கு கிடச்சிச்சு, எடுக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து எக்ஸாட்டிக் பிளான்ட். இது எல்லாமே இந்த இடத்துல இருந்ததுலேயே இது ஒரு பிளான்ட் தான் இது கிடச்சிது நமக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எக்ஸாட்டிக் plant. ஸோ அடுத்தது நம்ம அடுத்த பிளான்ட் பார்க்கலாம்.